11th chemistry lesson 2, அணுவின் குவாண்டம் இயக்கவியல் மாதிரி. இந்த வீடியோவிலே பௌலி தவிர்க்கை தத்துவம், Pauli Exclusion Principle பற்றி தெரிந்து கொள்வோம். பௌலி தவிர்க்கை தத்துவம், Pauli Exclusion Principle. இந்த தத்துவமானது வுல்ஃப்கேங் பாலியால் முன்மொழியப்பட்டது. பௌலி தவிர்க்கை தத்துவத்தை ஹீலியத்தில் உள்ள இரண்டு எலக்ட்ரான்களின் 4 குவாண்ட எண்களின் மதிப்பிலிருந்து புரிந்து கொள்வோம். ஹீலியம் He, இதன் அணு எண் 2. ஹீலியத்தின் எலக்ட்ரான் அமைப்பு 1s2. ஹீலியத்தின் ஆர்பிட்டால் வரைபடம் 1s orbital, 2 எலக்ட்ரான்கள். ஆர்பிட்டாலில் உள்ள இந்த 2 எலக்ட்ரான்களின் 4 குவாண்ட மதிப்புகளை தெரிந்து கொள்வோமா? எலக்ட்ரான் முதன்மை குவாண்டம் என், கோண உந்த குவாண்டம் எல், காந்த குவாண்டம் எம், தற்சுழற்சி குவாண்டம் என். ஹீலியத்தின் முதலாவது எலக்ட்ரானுக்கான 4 குவாண்ட மதிப்புகள்: முதன்மை குவாண்டம் 1, கோண உந்த குவாண்டமானது எஸ் ஆர்பிட்டாலுக்கு 0. கோண உந்த குவாண்டத்தை அடிப்படையாக கொண்டு அமைகின்ற காந்த குவாண்டத்தின் இந்த எலக்ட்ரானுக்கான மதிப்பு 0. இந்த எலக்ட்ரானுடைய தற்சுழற்சி குவாண்டம் பிளஸ் ஆஃப். இரண்டாவது எலக்ட்ரானுக்கான முதன்மை குவாண்டம் 1, கோண உந்த குவாண்டம் 0, காந்த குவாண்டம் 0, தற்சுழற்சி குவாண்டம் மைனஸ் ஆஃப். ஹீலியத்தின் 2 எலக்ட்ரான்களின் 4 குவாண்டம் மதிப்புகளை பாருங்கள். முதன்மை குவாண்டம், கோண உந்த குவாண்டம், காந்த குவாண்டத்தின் மதிப்புகள் ஒரே மாதிரியாக அமைந்திருந்தாலும் தற்சுழற்சி குவாண்டம் மாறுபட்டு காணப்படுகிறது. இதை நினைவில் கொண்டு பவுலியின் தவிர்க்கை தத்துவத்தை தெரிந்து கொள்வோம். பவுலியின் தவிர்க்கை தத்துவம்: ஒரு அணுவில் உள்ள எந்த இரு எலக்ட்ரான்களுக்கும் அவற்றின் 4 குவாண்டம் எண்களின் மதிப்பின் தொகுப்பும் ஒன்றாக இருக்காது. சற்று முன்தான் பார்த்தோம், ஹீலியத்தில் உள்ள 2 எலக்ட்ரான்களின் 4 குவாண்டம் எண்களின் மதிப்பும் ஒன்றாக இல்லை. அதாவது தற்சுழற்சி குவாண்டம் மதிப்பு மாறுபட்டு உள்ளது. எனவே பவுலியின் தத்துவத்தின்படி கொடுக்கப்பட்ட ஒரு ஆர்பிட்டாலில் அதிகபட்சமாக 2 எலக்ட்ரான்களை மட்டுமே நிரப்ப முடியும். பவுலியின் தத்துவத்தை மீண்டும் ஒரு முறை பார்ப்போமா? ஒரு அணுவில் உள்ள எந்த இரு எலக்ட்ரான்களுக்கும் அவற்றின் 4 குவாண்டம் எண்களின் மதிப்பின் தொகுப்பும் ஒன்றாக இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.